வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சூப்பரான விஷயம். எப்படி நம்ம பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு, அதாவது வளர்ச்சி அடையறதுக்கு பார்ட்னர்ஷிப்ஸ், அதாவது கூட்டாண்மைகளை ஒரு பவர்ஃபுல் டூலா பயன்படுத்தலாம் தான் பார்க்க போறோம்.
சரி, இந்த கேள்வியை நான் நேரடியா உங்ககிட்டயே கேக்குறேன். பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் எப்படி அவங்க காம்படிஷனை ஒரேடியா தாண்டி போறாங்க? யோசிச்சு பாருங்களேன், அவங்களோட சீக்ரெட் என்னவா இருக்கும்?
பதில் ரொம்ப சிம்பிள், அவங்க தனியா போறதில்ல. ஆமா, அதான் விஷயம். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த பகுதியில பவர்ஃபுல்லான பார்ட்னர்ஷிப்ஸை எப்படி உருவாக்கலான்னு ஒரு ரோட் மேப் மாதிரி பார்க்க போறோம். சொல்லப்போனா உங்க வெற்றிக்கான ஒரு பாலத்தை எப்படி கட்டுறதுன்னு கத்துக்க போறோம்.
சரி, வாங்க நம்ம ரோட் மேப்போட முதல் ஸ்டெப்புக்கு போலாம். பாருங்க, எந்த ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் எதுக்காக அந்த பயணம்னு ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் எந்த ஒரு பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அதோட ஏன் அந்த கேள்வி ரொம்ப முக்கியம். அதுதான் ஃபவுண்டேஷன்.
பொதுவா ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் வைக்கிறதுக்கு நாலு முக்கியமான காரணங்கள் இருக்கலாம். ஒன்னு, செலவுகளை குறைக்கிறதுக்காக இருக்கலாம். இல்லனா நம்மளோட மார்க்கெட் ரீச், அதாவது நம்ம பொருள் எங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்தை இன்னும் பெருசாக்குறதுக்காக இருக்கலாம். மூணாவதா, நம்ம கிட்ட இல்லாத ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் அல்லது டெக்னாலஜியை வாங்குறதுக்காக இருக்கலாம். நாலாவதா, நம்ம சப்ளை செயினை இன்னும் திறமையா மாத்துறதுக்காக. இதுல உங்க நோக்கம் எதுன்னு நீங்க முதல்ல முடிவு பண்ணணும்.
ஓகே, உங்க கோல் என்னன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். அதாவது உங்க கூட சேர்ந்து வேலை செய்ய போற சரியான பார்ட்னர் யாரு, என்னென்ன மாதிரியான பார்ட்னர்ஷிப்ஸ்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் அடுத்த ஸ்டெப்.
ஒரு பார்ட்னர்ஷிப்னா அது ஒரே மாதிரி இருக்காது. அதுல பல வகை இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு மூலப்பொருள் சப்ளை பண்றவங்க, உங்க ப்ராடக்ட விக்கிறவங்க, டெக்னாலஜி சப்போர்ட் பண்றவங்க, உங்க பிராண்ட ஃபேமஸாக்க உதவுறவங்கன்னு இப்படி நிறைய பேர் இருக்காங்க. உங்க கோலை பொறுத்து சரியான ஆளை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.
இப்ப சப்ளையர்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமான பார்ட்னர்ஸ் தான். ஆனா அவங்க வேலை வேற வேற. சப்ளையர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ், அதாவது மூலப்பொருட்களை கொடுப்பாங்க. ஆனா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நீங்க செஞ்ச பொருளை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவுவாங்க. சோ ஒன்னு உற்பத்திக்கு ஹெல்ப் பண்ணுது, இன்னொன்னு சேல்ஸ்க்கு.
சரி, இப்ப இன்னும் கொஞ்சம் ஃபார்மலான பார்ட்னர்ஷிப்ஸ பார்க்கலாம். ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ், அதாவது கூட்டு முயற்சிகள்னு சொல்வாங்க. இதுல ரெண்டு கம்பெனியும் சேர்ந்து ஒரு புது கம்பெனியே உருவாக்குவாங்க. ஆனா லைசன்சிங் அக்ரிமெண்ட் அப்படி இல்ல. ஒரு கம்பெனி அவங்களோட டெக்னாலஜி இல்லனா பிராண்ட் பேரை பயன்படுத்திக்கிறதுக்கு இன்னொரு கம்பெனிக்கு அனுமதி கொடுக்கும். இதுல கமிட்மெண்ட் லெவல் ரெண்டுக்கும் வேற வேற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாம கோ மார்க்கெட்டிங் பார்ட்னர்ஷிப்ஸ் மாதிரியான ஃபிளெக்சிபிளான ஆப்ஷன்ஸும் இருக்கு. குறிப்பிட்ட இலக்குகளை அடைய இது ரொம்ப உதவியா இருக்கும். உதாரணத்துக்கு ரெண்டு பெரிய பிராண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து ஒரு விளம்பரத்தை பண்றது நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? அது மாதிரி தான்.
இப்ப நாம ஒரு பார்ட்னர்ஷிப்போட மிக முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் ரெண்டு பேருக்குமே லாபம். ஒரு டீல் நல்லபடியா நடக்கணும்னா ரெண்டு பக்கமும் அதுல ஒரு நன்மை இருக்கணும்.
வேல்யூ எக்ஸ்சேஞ்ச்னு சொல்றது ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். அதாவது நீங்க உங்க பார்ட்னருக்கு என்ன தர்றீங்க, பதிலுக்கு அவங்க கிட்ட இருந்து என்ன வாங்கிக்கிறீங்கன்னதுல ஒரு தெளிவான பேலன்ஸ் இருக்கணும். அதுதான் அந்த உறவோட அஸ்திவாரம்.
இந்த டேபிள பாருங்க. இது அழகா விளக்குது. ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்னா நீங்க என்ன கொடுக்க போறீங்க, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன ரிஸ்க் சந்திக்க போறீங்கன்னதுல ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும். இத ஆரம்பத்திலேயே ஓப்பனா பேசிடணும்.
ஓகே, நம்ம ரோட் மேப்போட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. ஒரு பார்ட்னரை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்கள எப்படி மதிப்பிடுறது, டீல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்குதான்னு எப்படி செக் பண்றது? சிம்பிளா சொன்னா நம்ம கட்டின பாலம் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு டெஸ்ட் பண்ற மாதிரி தான் இது.
ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இந்த மூணு விஷயத்த கண்டிப்பா யோசிக்கணும். உங்க பார்ட்னரோட உண்மையான ஸ்ட்ரென்த் என்ன, இதுல என்னென்ன ரிஸ்க்லாம் வர வாய்ப்பு இருக்கு, முக்கியமா இந்த பார்ட்னர்ஷிப் கொஞ்ச காலத்துல முடிஞ்சு போயிடுமா இல்ல லாங் டேர்ம்ல வளருமா? ஆமாங்க, கை குலுக்கி அக்ரிமெண்ட்ல சைன் போட்டதும் வேலை முடிஞ்சிராது. சொல்லப்போனா அப்பதான் உண்மையான வேலையே ஆரம்பிக்குது. பார்ட்னர்ஷிப் எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம தொடர்ந்து மெஷர் பண்ணிட்டே இருக்கணும்.
வெற்றியை அளக்கிறதுக்கான முதல் வழி இதுதான், ரொம்ப நேரடியானது. இந்த பார்ட்னர்ஷிப் மூலமா மட்டும் நமக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு, இதுதான் முதல் கேள்வி.
அடுத்த முக்கியமான மெட்ரிக், இந்த பார்ட்னர்ஷிப் மூலமா நமக்கு எத்தனை புது கஸ்டமர்ஸ் கிடைச்சிருக்காங்க. இது நம்மளோட மார்க்கெட் ரீச் அதிகமாச்சுங்கிறதுக்கான நேரடி ஆதாரம்.
வெறும் வருமானம், கஸ்டமர்ஸ் மட்டும் இல்ல, அதை தாண்டி இந்த பார்ட்னர்ஷிப்பால நமக்கு எவ்ளோ செலவு மிச்சமாச்சு, நம்ம வேலையில ஏதாவது புதுமை வந்திருக்கா, இல்ல நம்மளோட எஃபிஷியன்சி அதாவது செயல்திறன் அதிகரிச்சிருக்கான்னு பார்க்கணும். இதுவும் அந்த பார்ட்னர்ஷிப்போட மதிப்பை காட்டும்.
சரி, நம்ம ரோட் மேப்போட முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கடைசி விஷயத்தை நாம பார்க்க போறோம்.
இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வெற்றிக்கும் உங்க பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கும் என்ன மாதிரியான பார்ட்னர்ஷிப்ஸ் ரொம்ப அவசியம்? இந்த கேள்விய நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டு பார்க்கணும். இன்னைக்கு நாம ஒரு பார்ட்னர்ஷிப்கான தெளிவான ரோட் மேப்பை பார்த்தோம். எதுக்காக பார்ட்னர்ஷிப் வைக்கிறோம் அன்னை ஏன்ல இருந்து ஆரம்பிச்சு, சரியான ஆளை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன மாதிரியான டீல் போடுறது, அப்புறம் அதோட வெற்றியை எப்படி அளக்கிறது வரைக்கும் பார்த்தோம். இப்போ உங்களுக்கான வேலை என்னன்னா, இந்த கேள்விய உங்க ஸ்டார்டிங் பாயிண்டா வச்சு உங்க வெற்றிக்கான பாலத்தை நீங்களே கட்ட ஆரம்பிக்கிறது தான். உங்க பயணத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள்.